என்பது உங்களுக்கு என்னென்னு தெரியும். பானா செய்யுள் அப்படின்னு அர்த்தம். இது வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா என்ற பாக்கள் இருக்கிறது நம்முடைய தமிழ் இலக்கணத்தில். இதில் பாவனுடைய வகைகள் இருக்குது. இப்போது பொதுவாக வெண்பா அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா அது நேரிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, இன்னிசை வெண்பா, பகலோடை வெண்பா அப்படின்லாம் வகைகள் இருக்குது. அவையெல்லாம் வகைகள், இவையெல்லாம் வகை. ஆனால் ஒவ்வொரு பாவுக்கும் இனம் இருக்குது. இனம் அது என்னென்னா துறை, தாழிசை, விருத்தம். இப்போ உதாரணமாக வெண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவுடைய வகைங்கிறது நேரிசை, செந்தியல், இன்னிசை, பகலோடை வெண்பா. அவருடைய இனம் ரிலேட்டடு கார்ட்ஸ்ன்னு சொல்கிறது போல் அதோடைய இனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறை, தாழிசை, விருத்தம். இதில் குறள் வெண்பா மட்டும் தனியாக இருக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த குறள் வெண்பாவினுடைய இனம் வந்து வெண் செந்துறையும் குறள் தாழிசைன்னு வச்சுக்கணும். மீதம் உள்ள வெண்பாவுடைய வகைகள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வெளிவிருத்தம், வெண் தாழிசை, வெண்துறைன்னு வரும். அப்போது பாவ என்பது செய்யுளாக இருந்தாலும் அதோடைய வகைகள் வேறு, அதோடைய இனம் வேறு. இப்போ வெண்பாவுடைய இனம்ங்கிறது துறை, தாழிசை, விருத்தம். அந்த வெண்பாவில் குறள் வெண்பாவுக்கு மட்டும் வெண் செந்துறை துறையில், தாழிசையில் குறள் தாழிசைன்னு வரும். மீதமுள்ள வெண்பாவுடைய வகையில் பார்த்திங்கன்னா விருத்தத்தை வந்து வெளிவிருத்தம்னு சொல்கிறது, தாழிசை வந்து வெண் தாழிசைன்னு சொல்கிறது, துறையை வந்து வெண்துறைன்னு சொல்கிறது. இந்த குறள் மட்டும் வெண் செந்துறைன்னு சொல்லணும். அதற்கான இலக்கணங்கள் தனித்தனியாக இருந்தாலும் கூட இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அது மேலே படிச்சிங்க. TNPSCக்கு ரொம்ப முக்கியம். வணக்கம்.